அன்பர்கள் அனைவருக்கும் இனிய சிவ வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, விரும்பிய நபரை ஏழே நாட்களில் வர வைக்கக்கூடிய ஒரு அதர்வன தாந்திரிக முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அதர்வன முறையில் பார்த்திங்கன்னா ஆண் பெண், அதுக்கப்புறம் கணவன் மனைவி, அதே மாதிரி சர்வஜன வசியம், இது எல்லாமே பண்ண முடியும். இந்த முறையை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நிறைய வசிய பூஜையெல்லாம் செஞ்சிருந்து எந்த வசியமுமே உங்களுக்கு வேலை செய்யலை அப்படின்னா கடைசியாக இந்த முறையை கையாண்டு பாருங்கள். கண்டிப்பாக ஏழே நாட்களில் அவங்க திரும்பி வந்துடுவாங்க. இந்த முறையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, உண்மையாக இருக்கக்கூடிய காதலன் காதலி, கணவன் மனைவி இவங்க சேரலாம், கணவன் மனைவிக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களுக்கு தெரியாத ஒரு நபர் மேலே இந்த முறையை நீங்கள் கையாண்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வசியமாவாங்க. ஆனால் அவங்கள திருமணம் செஞ்சீங்கன்னா ஏன் திருமணம் செஞ்சோம் அப்படின்ற நிலைமைக்கு உங்களை உள்ளாக்கும். அது உங்களை மட்டுமே பாதிக்காது, உங்களை சார்ந்தவர்கள், உங்களை நெருங்கிய நண்பராக இருந்தால் அவங்களுக்குமே இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு கொண்டு வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம துர்தேவதையை வச்சு மயானத்தில் செய்யக்கூடிய ஒரு பூஜை முறை. பின்விளைவு பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏன் இதை செஞ்சோம் அப்படின்ற நிலைமைக்கு நம்மளை கொண்டு போயிடும். அதனால் யோசிச்சுட்டு நீங்கள் கரெக்டாக இருந்தால் மட்டும் இந்த முறையை கையாண்டு பாருங்கள். பிரிந்த க பிரிந்த கணவன் மனைவி உண்மையாக இருக்கக்கூடிய காதலர்கள்லாம் கண்டிப்பாக ஏழே நாளில் ரெண்டு மூணு நாள்லேயே மாற்றம் வந்துடும். ஏழாவது நாள் அவங்க உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்வாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வியாபாரத்துக்குமே பார்த்திங்கன்னா சர்வஜன வசியம் ஆகிறதுக்கு செய்யலாம். உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும், என்னடா இது நம்ம துர்தேவதையை வச்சு மயானத்தில் செய்கிற பூஜையை நம்ம கடையில் சுவாமியெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறோமே, இதனால் வேறு எதுவும் பிரச்சனை வரும்னா எந்த பிரச்சனையுமே வராது. இந்த துர்தேவதையெல்லாம் உங்கள் கடைக்கு வெளியே மட்டும்தான் இருக்கும், உள்ளே வராது. வரக்கூடியவங்கள மனநிலையை மாற்றும். அந்த நேரத்தில் அந்த கடைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி எண்ணத்தை உண்டு பண்ணோம். இப்படி மூலியமாக மட்டும்தான் உங்களுக்கு சர்வஜனமும் வசியமாகும். இந்த பூஜையை செய்யக்கூடிய நாள் என்னங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு இரவு நடுநிசி நேரத்தில் மட்டும்தான் இந்த பூஜையை நீங்கள் செய்யணும். வேறு எந்த நாள்லையுமே இந்த பூஜையை நீங்கள் செய்யக்கூடாது. மயானத்தில் பூஜை செய்கிறனால பார்த்தீங்கன்னா மிகுந்த எச்சரிக்கையோடு நீங்கள் அந்த பூஜை முறையை மேற்கொள்ளணும். மயானத்துக்குள்ளே நேராக போயிடக்கூடாது. அழுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. கற்பூரம் ஏற்றிட்டு எலுமிச்சம்பழம் பலி கொடுத்துட்டு அங்கே இருக்கிற தேவதைகள், ஹரிச்சந்திரம், எல்லா தேவதைகளுமே இருக்கும். நல்ல தேவதை இருக்கும், துர்தேவதை இருக்கும். எல்லாத்தையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் உள்ளே போகணும். கண்டிப்பாக உங்களுக்கு உடல்கட்டு போட்டுங்க. உடல்கட்டு மாலை இருந்தாலும் அந்த மாலையை அணிஞ்சிட்டு போங்க. அதே மாதிரி இந்த நடுநிசி நேரத்தில் மயானத்தில் பூஜை பண்ணும்போது பயம் அப்படின்றது உங்களுக்கு துளி கூட இருக்கவே கூடாது. அந்த பயம் இருந்ததுன்னா துர்தேவதைகளுக்கு பார்த்திங்கன்னா உங்களை அது அடிமையாக்கிடும். நிறைய பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை செய்ய விடாது. ரெண்டாவது உங்களை வந்து மரணப்படுக்கையிலே தள்ளிடும். அது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதக ரீதியாக நேரம் சரியில்லைன்னா மரணமும் சம்பவிக்கும். அதனால் பயம் துளி கூட இல்லாமல் மயானத்தில் போய் இந்த பூஜையை நீங்கள் தைரியமாக பண்ணலாம். அதான் உடல் கட்டெலாம் போட்டிருக்கீங்களே, போட்டுட்டு தைரியமாக செய்யுங்க. துணைக்கெல்லாம் யாரையும் ஆளை கூட்டிகிட்டு போகாதீங்க, அது வேறு விதமான பிரச்சனை வரும். இது இந்த முறையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே மட்டும்தான் செய்ய முடியும், அடுத்தவங்களுக்கும் செஞ்சு கொடுக்க முடியாது.
இப்போது அந்த பூஜைக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண்கலயம், புதுசான மண்கலயம் ஒன்று வாங்கி வச்சுங்க. இதெல்லாம் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டே போகாதீங்க, வாங்கி வெளியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊதுவத்தி, சாம்பிராணி, செவ்வரளி பூ, அதுக்கப்புறம் வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பூவும் நீங்கள் இதுக்கு பயன்படுத்தலாம். புழுங்கல் அரிசி சாதம் வெளியவே ஒரு கல்லில் வச்சு செஞ்சு எடுத்துகிட்டு போய் அந்த சாதத்தை அந்த மண் கலயத்தில் வச்சு எடுத்துகிட்டு போங்க. கோழியோட தலை ஈரலை சுட்டு வைங்க, அதை ஒரு சின்ன வாழை இலையில் வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து பலி கொடுக்கறதுக்கு ஒரு செஞ்சேவல், வேறு எந்த நிறமும் இருக்கக்கூடாது, செஞ்சேவல் ஒன்று எடுத்துகிட்டு போங்க. இந்த செஞ்சேவலை எப்போ பலி கொடுக்கணுன்னா, நான் ஒரு எந்திரம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தை வலது பக்கமாக மூன்று முறை, இடது பக்கம் மூன்று முறை சுற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேவலை பலியிட்டு அதை உதிரத்தை அந்த சாதத்தில் பிசையணும். பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அந்த எந்திரத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு திசையிலுமே நீங்கள் அந்த உருட்டி சின்ன உருண்டையாக, அந்த லட்டுலாம் உருட்டுறோம்ல, அது மாதிரி சின்ன உருண்டையாக உருட்டி நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அமாவாசை அன்னைக்கு இந்த பூஜையை மேற்கொள்ளும் போது இரவு போங்க. எரிமேடை இருக்குது பார்த்தீங்களா, எரிமேடையில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அமர்ந்துருங்க. தெற்கு திசையை நோக்கி நீங்கள் அமரணும். உங்களுக்கு முன்னாடி அங்கே வந்து சாம்பல் இருக்கும் பார்த்தீங்களா, எரிமேடையில் சாம்பல் இருக்கும், எரிந்த அந்த சாம்பல், அதை உங்களுக்கு முன்னாலே பரப்பிட்டு நான் இருக்கக்கூடிய அந்த எந்திரத்தை அங்கே இருக்கக்கூடிய எலும்புகளால் மட்டும்தான் வரையணும். எலும்பில் அந்த எந்திரத்தை வரைஞ்சிருங்க. அதுக்கு முன்னால் உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வணங்கிட்டு தெற்கு திசைக்கு அதிபதியான யம தர்மராஜா வணங்கிட்டு இந்த பூஜை முறை எனக்கு சரியான முறையில் இருக்கணும் அப்படின்னு வேண்டி துர்தேவதைகள் எல்லாத்தையும் வணங்கிட்டு நீங்கள் இந்த பூஜையை மேற்கொள்ளுங்க. எந்திரத்தை வரைங்க. கழுத்துலலாம் மாலையெல்லாம் எதுவும் அவசியம் கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடற்கட்டு மாலை ஒன்று போட்டிருப்பீங்க, அதுவே போதும். எந்திரத்தை வரைஞ்சிட்டிங்களா? எந்திரத்தை வரைஞ்ச பிறகு அந்த கோழியை மூன்று முறை வலது இடமாக சுற்றி பலி கொடுத்து புழுங்கரிசி சாதம் வச்சுருக்கீங்க பாருங்கள், அதில் போட்டு அந்த உதிரத்தை பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு எட்டு தித்துக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் கோழியோட தலையையும் இதையுமே எந்திரத்தோட கீழ் பகுதியில் வைங்க. வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை நீங்கள் உரு கொடுக்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த நபருக்காக நீங்கள் இந்த வசியம் பண்ணுறீங்களோ அந்த நபரை மனசில் நினச்சிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு சர்வஜனமும் வசியமாகணும்னா சர்வஜனமும் வசியமாகணும், தொழிலுக்காக செய்கிறதா இருந்தால் அதை மட்டும் நினச்சிக்கிட்டு நீங்கள் பாட்டு இந்த மந்திரம் ஒரு கொடுக்க ஆரம்பிக்கலாம். மனசை ஒருநிலைப்படுத்துங்க, வேறு எந்த சிந்தனையுமே இருக்கக்கூடாது. இப்போ நான் அந்த மந்திரத்தை சொல்கிறேன். இப்போ மந்திரம் பார்க்கலாம். ஹரி ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்ரீயும் ரீயும் சர்வலோக வசி வசி சிவாய ஓம். இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஆயிரத்தி எட்டு உரு கொடுங்க. ஆயிரத்தி எட்டு உரு கொடுத்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் விரும்பிய நபர் எந்த திசையில் இருக்காங்கன்னு பாருங்கள். அந்த திசையை நோக்கி நீங்கள் எழுந்து நின்று என்ன பண்ணணும்னா கையில் வச்சுங்க, வலது கையில் வச்சுட்டு ஊதுங்க. மூன்று முறை ஊதுற மாதிரி கொஞ்சோண்டு எடுத்திங்கன்னா ஒரு முறை ஊதுங்க, ரெண்டாவது முறை, மூணாவது முறை முழுவதுமாக ஊதிடணும். வெறும் கையாக தான் இருக்கும். அந்த மாதிரி நல்லா அழுத்தி ஊதிடுங்க. இல்லை நான் வந்து பார்த்திங்கன்னா சர்வஜன வசியத்துக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நின்றுக்கிட்டு எட்டு புறமும், அதாவது எட்டு திசைக்கும் வர்ற மாதிரி கையில் மூன்று முறை, ஒரு முறை கொஞ்சோண்டு இப்படி ஊதி அப்படியே சுற்றிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி முழுவதும் மூன்றாவது முறை உங்கள் கையில் ஒன்று கூட இருக்கக்கூடாது, அப்படியே நல்லா அழுத்தி ஊதி விட்டுடுங்க.
பூஜை முடிஞ்ச பிறகு அந்த எந்திரம் வரைஞ்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற எலும்புகளாலே அந்த எந்திரத்தை கலைச்சிருங்க. ஏன்னா நீங்கள் என்ன பூஜை பண்ணியிருக்கீங்கன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த மண் கலையத்தில் இருக்கக்கூடியதை ஒரு ஓரமாக வச்சுட்டு வந்துடுங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் போகும்போது ஒரு மஞ்சள் தண்ணி ஒரு பெரிய ஒரு ரெண்டு லிட்டர் வாட்டர் கேன்லேயே அதிலும் எடுத்துகிட்டு போங்க. அதை மயானத்துக்கு வெளியே வச்சுருங்க. நீங்கள் மயானத்துலேருந்து வெளியே வந்துட்டு பூஜைலாம் முடிஞ்ச பிறகு ஒரு எலுமிச்சம்பழம் பலி கொடுத்துட்டு திரும்பி பார்க்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த எலுமிச்சை இது இருக்குது பாருங்கள், மஞ்சள் கலந்த நீர், அதனால் கைகளையும் காலை பின்னங்காலும் நல்லா கழுவணும். கழுவிட்டு தலையில் நல்லா தெளிச்சிங்க. தெளிச்சிக்கிட்டு போங்க. யார் வந்து கூப்பிட்டாலும் திரும்பாதீங்க. தெரிஞ்சவங்க பேசினாலும் பேசக்கூடாது. நேராக வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு போய் குளிங்க. அது உங்களுக்கு வந்து ஆறு ஏதோ குளம் இல்லை கடல் கிடச்சுன்னா கடலில் குளிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு நீங்கள் உங்களோட பூஜை அறையில் போய் விளக்கு ஏற்றிட்டு உங்க நீங்கள் தினந்தோறும் கும்பிடக்கூடிய சாமியை கும்பிட்டுடுங்க. கும்பிட்டு விபூதி அணிஞ்சிக்கங்க. அவ்வளோதான், பூஜை முறை முடிஞ்சிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுலேருந்து மூணாவது நாளும் மாற்றம் கிடைக்கும். ஏழாவது நாள் அவங்க தேடி வருவாங்க. திரும்பவும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து தேவையில்லாதவங்க மேலே பிரயோகம் படுத்தாதீங்க. நீங்கள் அதுக்கப்புறம் பிரயோகப்படுத்துகிற பிறகு உங்களால் திருப்பி நீங்கள் பழைய நிலைக்கு வர முடியாது. பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இதெல்லாம் கண்கண்ட முறையை நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. இந்த முறையை பயன்படுத்துங்க. ரெண்டே ரெண்டு விஷயம், மயானத்துக்கு போகிறோன்ற பயமே இருக்கக்கூடாது. அதை மட்டும் பார்த்துக்கங்க. மனசில் பயம் இல்லாமல் இந்த பூஜை முறையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.